Makkal Manasu நேயர்களுக்கு வணக்கம். சரிகமப மேடையில் நடுவர்களையே சொக்க வைக்கும் அளவிற்கு பாடலை பாடி அசத்திய போட்டியாளர் என்ற தகவலோடு தான் இணைந்திருக்கின்றோம். பிரபல டிவி ஒன்றில் இடம்பெறுகின்ற நிகழ்ச்சிகளில் ஒன்றுதான் சரிகமப இசை நிகழ்ச்சி. இந்த இசை நிகழ்ச்சியை பார்ப்பதற்கென்றே ரசிகர்கள் பட்டாளம் ஏராளமாகவே இருக்கின்றது. இதற்கு முக்கிய காரணம் என்னவாக இருக்கும் என்று ஆராயும் பொழுது இங்கு பாமர மக்கள், மிகவும் பின்தங்கிய கிராமங்களை சேர்ந்த பாடகர்கள் என பல் திறமை பெற்ற, அதாவது பாடல் திறமை பெற்ற போட்டியாளர்களை தெரிவு செய்து இந்த மேடையில் கொண்டு வந்து பாட வைக்கின்றதன் காரணமாகவே இந்த நிகழ்ச்சியை அதிகமானவர்கள் விரும்பி பார்க்கின்றார்கள். அந்த வகையில் இந்த சரிகமப இசை நிகழ்ச்சி அனைத்து தொடங்கி பல சுற்றுக்கள் முடிவடைந்திருக்கின்ற நிலையில் தற்பொழுது ஹீரோ ஹீரோயின் என்ற சுற்று போட்டி ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த சனி ஞாயிறுகளில் இந்த போட்டி இடம்பெற இருக்கின்றது. இதற்கான ப்ரமோ வெளியாகி மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றிருக்கின்றது. அந்த வகையில் தற்பொழுது வெளியாகி இருக்கின்ற ப்ரமோவில் விஜய் என்ற போட்டியாளர் சலங்கை ஒளி என்ற படத்திலிருந்து வாலி எழுத இசைஞானி இளையராஜா அவர்கள் இசையமைக்க SP Balasubramaniam அவர்கள் பாடிய தகிட ததுமி தகிட ததுமி தந்தானா என்ற பாடலை தெரிவு செய்து அந்த மேடையில் மிகவும் சிறப்பாக அனைவருமே வியந்து பார்க்கக்கூடிய வகையில் தான் விஜய் என்ற போட்டியாளர் பாடியிருக்கின்றார். இந்த பாடலை பாடிய பின்னதாக நடுவர்களாக இருந்த கார்த்தி, விஜய் பிரகாஷ், சைந்தவி மற்றும் சீனிவாஸ் போன்றவர்கள் கூறியிருந்தார்கள், இந்த பாடலினை இவ்வளவு அழகாக இந்த மேடையில் பாடியது என்றால் நீர் மட்டும்தான் என்ற மாதிரியும் அவ்வளவு அழகாகவும் கேட்பதற்கே மிகவும் இனிதாகவும் இருந்ததாகவும் போட்டியாளரை பாராட்டி அவருக்கான கோல்டன் சவரையும் வழங்கியிருந்த ப்ரமோவானது மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றிருக்கின்றது. அந்த வகையில் கடந்த வாரம் திருமண பாடல்கள் என்ற சுற்று ஆரம்பிக்கப்பட்டு சிறப்பாக போட்டியாளர்கள் ஒவ்வொருவரும் திருமணத்தின் போது இடம்பெறுகின்ற சில பாடல்களை தெரிவு செய்து அழகாக பாடியிருந்தார்கள். ஆகவே இவ்வாறு பல சுற்றுக்களில் நிறைவடைந்திருந்த நிலையில் சென்ற வாரம் தெரிவு செய்யப்பட்ட சுற்று ஆனது இறுதி சுற்றுக்கு தெரிவாகி இருக்கின்ற போட்டியாளர்கள் என்ற வரிசையில் சில போட்டியாளர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். எனினும் இந்த வாரம் இடம்பெறுகின்ற பாடல் சுற்றில் எலிமினேஷன் இருக்கப்பட மாட்டாது. அதாவது போட்டியாளர்கள் யாரும் நீக்கப்பட மாட்டார்கள், எல்லோருமே இறுதி சுற்றுக்கு செல்வதற்கான வாய்ப்பினை பெற்றிருக்கின்றார்கள் என்ற மாதிரியும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. ஆகவே இந்த போட்டி தற்பொழுது விறுவிறுப்பாக சென்று கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு போட்டியாளர்களும் தங்களுடைய திறமைகளை அவ்வப்போது வெளிக்காட்டிக் கொண்டே வருகின்றார்கள். இப்படியும் இவர்கள் பாடுவார்களா என்ற மாதிரி மக்கள் மத்தியிலும் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொருவர் விருப்பத்திற்குரியவர்களாக இருக்கின்றார்கள். ஏனென்றால் அவர்கள் தெரிவு செய்கின்ற பாடல்களும் அவர்கள் அந்த மேடையில் பாடும் பொழுதும் அனைவருமே மெய்மறந்து பார்க்கக்கூடிய வகையில், அதாவது SP Balasubramaniam அவர்கள் பாடிய இந்த பாடலை தெரிவு செய்து விஜய் பாடும் பொழுது மறைந்த SP Balasubramaniam அவர்களே நேரில் வந்து அந்த பாடலை பாடியது போன்றுதான் இருந்தது என்று பல தரப்பிலும் இருந்து பதியப்பட்டு வருகின்ற கருத்தாகவும் அமைந்திருக்கின்றது.
அந்த வகையில் அந்த விஜய் என்ற போட்டியாளருக்கு அவருடைய அப்பாவும் மறைந்திருக்கின்ற நிலையில் நடுவர்கள் கூறியிருந்தார்கள், உன்னுடைய அப்பா உன்னுடைய பாடலை கேட்டுக்கொண்டே இருப்பார் என்ற மாதிரியும் பாராட்டியிருந்தார்கள். ஆகவே இந்த சரிகமப இசை நிகழ்ச்சி யார் இறுதியில் வெற்றி பெறுவார்கள் என்பது தொடர்பில் புரியாத புதிராகவே இருந்து வருகின்றது. அந்த வகையில் இந்த சரிகமப மேடையில் இடம்பெறுகின்ற நிகழ்ச்சிகள் தொடர்பில் அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வாறு மற்றும் ஒரு பதிவினூடாக உங்களை சந்திக்கும் வரையில் வணக்கம்.